அமீரகத்தில் அறிவிக்கப்பட்ட விசா பொது மன்னிப்பால் ஓவர் ஸ்டேயில் இருப்பவர்கள் விசா பொது மன்னிப்பு தட்டச்சு மையங்களை நோக்கி படையெடுத்து வருகின்றனர். அதே
ஒரு முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு UAE government amnesty அறிவிச்சிருக்காங்க. இது யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னா, விசிட் விசாவில் வந்துட்டு ஓவர் ஸ்டேல இருந்து அப்ஸ்காண்டிங் ஆனவங்க, இல்லை ரொம்ப நாள் ஓவர் ஸ்டேல இருக்காங்க, ஃபைன் அதிகமாக இருக்குது, அதே மாதிரி ஒர்க் பண்ண இடத்துல இருந்து அப்ஸ்காண்டிங் ஆகிருக்கு, நாட்டை விட்டு வெளியே போக முடியல அப்படின்ற சிக்கல் இருக்கிறவங்களுக்கு பொது மன்னிப்பு UAE அரசு அறிவிச்சிருக்காங்க.
UAE தனது 2 மாத விசா பொது மன்னிப்பு திட்டத்தை செப்டம்பர் 1 முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. நிலையில் டைப்பிங் சென்டர்களில் மக்கள் அதிக அளவில் விண்ணப்பித்து வருகிறார்கள். அதோடு வெளிநாட்டினர் தொலைபேசி வாயிலாக பல்வேறு சந்தேகங்களை எழுப்பி வருகின்றனர். பொது மன்னிப்பு சலுகை காலத்தின் போது சட்டவிரோதமாக வசிப்பவர்கள், ஓவர் ஸ்டேயில் இருப்பவர்கள் தங்களுடைய அபராத தொகையை தள்ளுபடி செய்வதற்கான வாய்ப்பை பெற முடியும் என்பதால் பலர் அரசின் பொன்னான வாய்ப்பை பெற அதிக அளவில் ஆர்வம் காட்டுகிறார்கள்.
இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. இதை பயன்படுத்தி Dubai, Abu Dhabi, Sharjah, Ajman, Umm Al Quwain, Fujairah, Ras al Khaimah இங்கே இருக்க எல்லா ஸ்டேட்ஸ் எல்லாருக்குமே அதாவது எந்த ஒரு பேனும் இல்லாமல் கிளியர் பண்ணிவிட்டு புது விசா அடிச்சுக்கலாம். இல்லை ஊருக்கு போயிட்டு திருப்பி புது விசாவில் நான் வரணும் அப்படின்னு நினச்சாலும் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ எந்த ஒரு பேன் கிடையாது, எந்த ஃபைன் எந்த சார்ஜஸும் பண்ணாமல் இதை கிளியர் பண்ணி கொடுக்குறாங்க.
பல ஆண்டுகளாக ஓவர் ஸ்டேயில் இருப்பவர்கள், உடல் நலம் பாதிப்புக்குள்ளானவர்கள் அரசின் அற்புதமான இந்த வாய்ப்பை எப்படியாவது பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என விரும்புகிறார்கள். குடியிருப்பு விசாவிற்கு மேல் தங்கியிருப்பவர்களிடமிருந்து அதிகாரிகள் அதிகப்படியான சந்தேக கேள்விகளை எதிர்கொள்கின்றனர். ஆவணங்களை எவ்வாறு செயலாக்குவது எப்படி, அவற்றின் நிலையை முறைப்படுத்த விண்ணப்பிப்பது எப்படி என்று எங்களிடம் கேட்கிறார்கள் என்று தெரிவிக்கின்றனர். இந்த கேள்விகள் அனைத்தையும் சமாளித்ததால் குடியிருப்பு இமிகிரேஷன் அதிகாரிகளிடமிருந்து விவரங்களுக்காக காத்திருக்கின்றனர். ஓவர் ஸ்டேயில் அதிகமாக தங்கியிருப்பவர்கள் உண்மையில் தங்கள் நிலையை முறைப்படுத்த விரும்புகிறார்கள் என்பது டைப்பிங் சென்டர்கள் நடத்துபவர்கள் தெரிவிக்கின்றனர். அமர் சென்டர் விண்ணப்பம் அதிகாரிகளால் அங்கீகரிக்கப்பட்டவுடன் ஒரு அவுட் பாஸ் வழங்கப்படும் மற்றும் சட்டவிரோதமாக வசிப்பவர் நாட்டை விட்டு வெளியேற 14 நாட்கள் வாய்ப்பு தரப்படும். அதிகமாக தங்கியிருப்பவர் ஒரு நிறுவனத்திடமிருந்து சலுகை கடிதத்தை பெற்று தொடர்ந்து இங்கு தங்குவதற்கு அல்லது நாட்டை விட்டு வெளியேற விசாவிற்கு விண்ணப்பிக்க வேண்டும் என்று அவர் மேலும் கூறினார். இந்நிலையில் தட்டச்சு மையங்கள் அதிக எண்ணிக்கையிலான விசாரணைகளுக்கு தயாராகி வருகின்றன. நாட்டில் சட்டவிரோதமாக தங்கியிருக்கும் அனைவரையும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவும் அவர்களின் விசா நிலையை சட்டப்பூர்வமாக்க உதவும் என்கிறார்கள்.
ஸோ செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து 2 மாதம் இந்த ப்ரோக்ராம் நடக்கும். ஸோ அதுக்குள்ளே யாரெல்லாம் வந்து அதை யூஸ் பண்ணிக்கிறீங்களோ கிளியர் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஓவர் ஸ்டேஸு, உங்களுடைய விசா இஷ்யூஸ் எல்லாத்தையுமே. ஸோ இது ஒரு நல்ல அரிய வாய்ப்பு, இதை பயன்படுத்திக்கோங்க. எதனா டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஸ்மைல் குரூப் கான்டாக்ட் பண்ணுங்கள், ஸ்மைல் குரூப் துபாய். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்தியாவில் இருக்கவங்க கான்டாக்ட் பண்ணணும்னா ஸ்மைல் குளோபல் ட்ராவல்ஸ் நம்பர்ஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ஸில் வேணால் இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்துக்கிட்டு ஸோ கான்டாக்ட் பண்ணுங்க எதனா டவுட்ஸ்னால். ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க, நல்ல ஒரு அரிய வாய்ப்பு. ஸோ அதுக்கப்புறம் புது விசா அடிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருங்க. Thank you, all the best.